ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மகாவும் எசக்கியும் பிளான் பண்ண மாதிரியே செழியனை ஆளுங்க வச்சு கடத்திட்டு போயிடுறாங்க. இது தெரியாம மண்டபத்துல இருந்து எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. மகா பிளான் பண்ணி காயத்ரிக்கும் எசக்கிக்கும் கல்யாணம்னு சொல்லி அந்த ஏற்பாடை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எசக்கி தனியா போன் எடுத்துட்டு போய் அவங்களோட அடியாள்க கிட்ட போன் பண்ணி பேசுறாரு. டேய், அவன் பத்திரம்டா, மிஸ் ஆயிடக்கூடாது. கல்யாணம் முடியிற வரைக்கும் அவன் அங்கனக்குள்ளேயே கிடக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். பொண்ணு கழுத்துல தாலி ஏறிடுச்சுன்னு வை, அப்புறம் யாராலும் என்ன ஒன்னும் பண்ண முடியாதுடா அப்படின்னு சொல்லி எசக்கி பேசிக்கிட்டு இருக்கான். எசக்கி போன் பேசிட்டு அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் இத ஒட்டு கேட்டுட்டு நிக்கிற சிந்து, எதுக்காக எசக்கி இப்படி பேசணும்? கல்யாணம் ஆன பிறகு யாரும் என்னமோ செய்ய முடியாதுன்னு பேசுறாங்க, என்ன ஆச்சு? மாப்பிள்ளைய வேற காணோம், இவரு திடீர் மாப்பிள்ளையா மாறிக்கிட்டு இருக்காரு, அப்படின்னா என்ன இது, ஒன்னும் குழப்பமா இருக்கே அப்படின்னு சிந்து யோசிக்கிறாங்க. செழியன் காணாம போனதுக்கும் எசக்கிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ என்னமோ, என் மூளை ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்குதே அப்படின்னு சிந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. காயத்ரி தான் எசக்கிய கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொல்லிட்டாளே, நான் போய் மறுத்து பேசினா மகா அத்தை என்னைய புடிச்சு வைவாங்க, என்ன பண்றது அப்படின்னு சிந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு மணமேடைக்கு வந்துட்டு உம்முன்னு இருக்கிறத சிந்து பாக்குறாங்க. சிந்து நேரா போய் காயத்ரி கிட்ட, காயத்ரி ஏன் உம்முன்னு இருக்கிற, உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. காயத்ரி அழுதுகிட்டே, எனக்கு செழியனை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதான் செழியன் விட்டுட்டு ஓடி போயிட்டானே, வேற என்ன பண்ண முடியும், அம்மா பாவம், இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்காட்டி அம்மா செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டு மகா சித்திட்ட சொன்னதாக சித்தி சொன்னாங்க, அதுக்காக தான் நான் சம்மதம் சொல்லிட்டேன் அப்படின்னு சிந்து கிட்ட சொல்றாங்க. ஐயோ, அப்படியெல்லாம் அன்னபூர்ணியத்தை சொல்லவே இல்லையே, யாரு உனக்கு இப்படி சொன்னது? காயத்ரி எதுக்காக நீ சம்மதிச்ச, எங்க கிட்ட பேசியிருக்கலாம்ல அப்படின்னு சிந்துவும் சொல்றாங்க. பரவாயில்ல அண்ணி, தலையெழுத்து என்ன இருக்கோ அதுவே நடக்கட்டும் அப்படின்னு சைகையாலேயே காயத்ரி பேசுறாங்க. சிந்து வேகமா பைரவிய கூப்பிட்டு, பைரவி என்னமோ எசக்கி தப்பு பண்ற மாதிரியே தோணுது, காயத்ரிக்கு எசக்கிய கல்யாணம் பண்ணிக்க விருப்பமே இல்ல, வா பைரவி போய் மாப்பிள்ளை எங்க இருக்காருன்னு தேடுவோம் அப்படின்னு சிந்து கூப்பிடும்போது பைரவி சொல்றாங்க, என்ன சிந்து, நம்ம எங்க போய் தேட முடியும், நீ சும்மா இரு, நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் கடவுள் பாத்துக்குவாரு அப்படின்னு பைரவி சொல்றாங்க. இவளை கூப்பிட்டா வேலைக்காகாது, டாக்டரே என் கூட கொஞ்சம் வர்றியா? இங்க பாரு சிந்து, ஏற்கனவே நான் ரொம்ப வருத்தத்திலயும் கோபத்திலயும் இருக்கிறேன். என் தங்கச்சி பாவம், அவளுக்குன்னு கடைசி கடைசின்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னு சந்தோஷப்பட்டேன். இப்ப பார்த்து செழியன் ஓடி போயிட்டான். எசக்கி ஒன்னும் அவ்வளவு நல்லவன்லாம் கிடையாது, எனக்கு அதுல விருப்பம்லாம் கிடையாது. என் மாமனா இருந்தா கூட எனக்கு எசக்கிக்கு காயத்ரியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல விருப்பமே இல்ல அப்படின்னு சிவா பேசிக்கிட்டு இருக்காரு. அதான் டாக்டரை சொல்றேன், என் கூட கொஞ்சம் வாவேன் அப்படின்னு சொல்றாங்க. சும்மா இரு, மணமேடையில எல்லாரும் நின்னுட்டு இருக்காங்க, நானும் போகணும் அப்படின்னு பேசி சிவா அங்க போய் நிக்கிறாரு. அப்பன்னு பார்த்து எசக்கிக்கு போன் வருது. போன் பேசலாம்னு சொல்லிட்டு போனை எடுக்கிறாரு. ஐயர் உடனே, என்ன மாப்பிள மணமேடையில உட்காந்துக்கிட்டு போன் பேசிட்டு இருப்பீங்களா, இப்பவாவது போனை தூக்கி ஓரமா வைங்களேன் அப்படின்னு ஐயர் சொல்றாரு. எசக்கி உடனே போனை அப்படியே கீழே வைக்கிறாங்க. சிந்துக்கு ஒரு யோசனை வருது. சிந்து அப்படியே நைஸா பின்னாடியே வந்து எசக்கியோட போனை காலாலேயே அப்படியே நகட்டி நகட்டி எடுத்து கையில எடுத்து புடவைக்குள்ள மறைச்சுக்கிட்டு அப்படியே வெளியில வந்துடுறாங்க. டாக்டருக்கும் ஒரு சிக்னல் கொடுக்கறாங்க, இங்க வா அப்படின்னு. சிவாவும் சிந்து பின்னாடியே போறாரு. இங்க பாரு டாக்டரே, இப்போ எசக்கிக்கு ஒரு நம்பர்ல இருந்து போன் வந்துச்சுல, அந்த நம்பருக்கு மறுபடியும் நம்ம கூப்பிட்டு பார்க்கலாம். ஏதாவது ஏடா கூடமா இருந்துச்சுன்னா நாம ஃபாலோ பண்ணுவோம், இல்லையா அமைதியா விட்டுருவோம். சரியா டாக்டரே அப்படின்னு சிந்து கேக்குறாங்க. இங்க பாரு, அடுத்தவங்க போன் எடுத்து அட்டன் பண்றது ரொம்ப பெரிய தப்பு, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. ஐயோ டாக்டரே சும்மா இருவேன், உன் தங்கச்சி தானே காயத்ரி. செழியன் ஒண்ணும் அவ்வளவு பயந்தாங்கொல்லி எல்லாம் கிடையாது. காயத்ரியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அது செழியனை கல்யாணம் பண்ணாதான் இருக்கும். எசக்கிய கல்யாணம் பண்ணா என்னென்ன பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சிந்து சொல்றாங்க. சரி என்னமோ செய் போ அப்படின்னு சிவாவும் சொன்ன உடனே அழகா சிந்து எசக்கியோட போன் எடுத்து பாக்குறாங்க. அவன் பேட்டர்ன் போட்டு வச்சிருப்பான்ல, எப்படி நீ ஓபன் பண்ணுவ? ஐயோ சும்மா இரு டாக்டரே, பேட்டர்ன் ஓபன் பண்றதெல்லாம் அவ்வளவு பெரிய கஷ்டம் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சிந்து அழகா ஓபன் பண்ணி இப்ப வந்த மிஸ்டு காலுக்கு மறுபடி கால் பண்றாங்க. போனை எடுக்கிறவன், அண்ணே நாங்க கரெக்டா தூக்கிட்டு வந்து இங்க அடைச்சு வச்சுட்டோம், ஒன்னும் கவலைப்படாதண்ணே, அவனை கைய காலை கட்டி போட்டுதான் வச்சிருக்கிறான், அவனால் தப்பிச்சு வரவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த அடியாளு போன் பண்றான். சிந்து உடனே, பாத்தியா டாக்டரே, நான் சொன்னப்ப நீ நம்ப மாட்டேன்ல, டேய் அவனா அப்படியே ஒரு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புடா அப்படின்னு சிந்து குரலை மாத்தி எசக்கி மாதிரியே பேசுறாங்க. என்னன்னே என் மேல நம்பிக்கை இல்லையா? நீ சொன்ன வேலையை நான் செய்யாம இருப்பனா? சரி உனக்காக நான் போட்டோ எடுத்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு செழியனை கட்டி போட்டிருக்க மாதிரியே ஒரு போட்டோ எடுத்து எசக்கியோட போனுக்கு அனுப்புறாங்க. பாரு டாக்டரே, நான் சொன்னேன்ல, நீ கேட்கவே இல்ல, பாத்தியா செழியனை இந்த எசக்கி தான் ஆளை வச்சு கடத்தியிருக்கான். என் கல்யாணத்துலயும் இப்படிதான் நடந்துச்சு டாக்டரே, என்னைய யாரோ தலையில துணிய போட்டு கடத்திக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஏதேதோ நடந்து போச்சு. பரவாயில்ல, நான் விரும்பின உன்னையவே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இந்த கடத்தனவன் தான் உதவி பண்ணான். இப்போ காயத்ரி வாழ்க்கையை காப்பாத்தணும். சரி இரு டாக்டரே, அவன் ரோட்லயே போய் செழியனை எங்க கட்டி போட்டு வச்சிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து மறுபடியும் அவனுக்கு கால் பண்ணி, டேய் நான் சொன்ன அதே வீட்டுல தானடா கட்டி போட்டு வச்சிருக்கீங்க, இல்ல வேற இடத்துல வச்சீங்கன்னா அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு வந்துட போறான் அப்படின்னு குரலை மாத்தி எசக்கி மாதிரியே சிந்து பேசுறாங்க. அண்ணே நீங்க சொன்ன அதே வீட்டுலதான் இந்த ஏரியா அந்த குறுக்கு சந்துல தானே நாலாவது வீட்டுல கட்டி போட்டு வைக்க சொன்னீங்க, அங்கதான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயே சிந்து வேகமா வந்து, பைரவி ஒரு அரை மணி நேரம் கல்யாணம் நடக்க விடாம கொஞ்சம் தடுத்து வை, நான் இதை ஒரு ஜோலியா போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன், பிளீஸ் பைரவி பாத்துக்கிறியா, கல்யாணத்தை கொஞ்ச நேரத்துக்கு தள்ளி போடு அப்படின்னு சொல்லி, டாக்டரே வா டாக்டரே, இப்பயே போய் செழியனை அங்கிருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவோம், காயத்ரிக்கும் செழியனுக்கும் கல்யாணம் நடத்தி வச்சிருவோம் அப்படின்னு சொன்ன உடனே சிவா சொல்றாங்க, இல்ல சிந்து நீ இங்க இரு, நான் போய் செழியனை கூட்டிக்கிட்டு வரேன். ஐயோ டாக்டர், அங்க அடியாள்லாம் இருப்பாங்க, எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது, நீ ஒத்தால போய் எப்படி சமாளிப்ப? நானும் கூட வாரேன், நீ மட்டும் வந்து என்ன செய்ய போற? நீ ஒண்ணு செய், கொஞ்ச நேரம் இங்க இருந்து செழியன் வர்ற வரைக்கும் காயத்ரியோட கல்யாணத்தை நடத்த விடாம பாத்துக்கிறியா, நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சிவா வேகமா போறாரு. டாக்டர் நீ மட்டும் தனியா போற, ஆறுமுகம் அத்தானையும் கூட்டிட்டு போறியா அப்படின்னு சிந்து கேக்குறாங்க. இல்ல ஆறுமுகம் முரட்டு பைய, முரடுன்னே இதுக்கெல்லாம் கரெக்டா இருக்கும், நீ பிஞ்சு உடம்பு, ஊசி போடதான் நீ லாய்க்கு, நீ அவரையும் கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சிந்து வேகமா வந்து அத்தை உங்களை டாக்டர் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தையும் சிவாவையும் அந்த இடத்துக்கு கரெக்டா அனுப்பி வைக்கிறாங்க. கரெக்டா சிந்து மணமேடையில வந்து நின்னுகிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் மணமேடையில உட்காந்து மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சிந்து வேகமா வந்து, மாப்பிள்ள முகத்துல எல்லாம் கருப்பா இருக்குது, இந்த புகையெல்லாம் பட்டு முகமெல்லாம் கருப்பா இருக்கு, இந்தாங்க இந்த கர்ச்சீஃப் வச்சு தொடச்சுக்கோங்க அப்படின்னு சிந்து கர்ச்சீஃப் கொடுக்குறாங்க. கர்ச்சீஃப்ல ஏற்கனவே கருப்பு மை பூசி வச்சிருக்கிறாங்க. ஆறுமுகம் முகம் துடைக்கிறோம்னு மூஞ்சி பூரா கருப்பா போயிடுச்சு. இத யாரும் பார்க்கல. கரெக்டா மகா பாத்துட்டு, ஏய் ஆறுமுகம் என்னடா இது முகமெல்லாம் கருப்பா இருக்கு? ஆமாக்கா இப்பதான் சிந்து சொல்லிச்சு, புகையில மூஞ்சி பூரா கருப்பா இருக்கு தொடங்கன்னு சொல்லிட்டு நானும் தொடச்சேன், புகழ போல இருக்கு, நான் போய் முகத்தை கழுவிட்டு வந்துட்டுமாக்கா அப்படின்னு சொல்லி எசக்கி கேக்குறாங்க. ஐயரே நான் போய் மூஞ்சி கழுவிட்டு வந்துடுறேன். சரி சரி போயிட்டு சீக்கிரம் வாங்க அப்படின்னு ஐயரும் அனுப்பி விடுறாரு. வேகமா எசக்கியும் போறாரு. பார்த்தா சிந்து பைரவி ரெண்டு பேருமே பின்னாடியே போறாங்க. ஏய் எங்கடி நீங்க வரீங்க? ஐயோ அத்தை மாப்பிள்ள வந்திருக்காரு தனியா, அவருக்கு துணைக்கு தானே நாங்க வர்றோம், நீங்க போங்க அத்தை அப்படின்னு மகாவை அனுப்பி விட்டுட்டு சிந்துவும் பைரவியும் எசக்கி பாத்ரூம்குள்ள போய் மூஞ்சி கழுவும் போது அங்கேயே வச்சு தாப்பால் போட்டுட்டு வந்துடுறாங்க. மாப்பிள்ள மூஞ்சி கழுவ போன உடனே மகாவுக்கு தெரியாமலே சிந்து எசக்கிக்கு பின்னாடியே போய் பாத்ரூம்ல மூஞ்சி கழுவ போன எசக்கிய அங்கேயே வச்சு கதவை சாத்தி வெளியில தாப்பால் போட்டு வந்துடுறாங்க. இனி எப்படி எசக்கி வெளியில வர்றான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள ஆறுமுகமும் சிவாவும் செழியனை அடைச்சு வச்சிருக்க அந்த இடத்துக்கு போய் எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு செழியனை காப்பாத்தி கூட்டிக்கிட்டு வர்றாங்க. மகா எங்க எசக்கிய காணோம், மூஞ்சி கழுவுன போனவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எசக்கிய தேடி போய் கதவை திறந்து விட்டு எசக்கிய கூட்டிக்கிட்டு வராங்க. அக்கா நம்ம திட்டம் யாருக்கோ தெரிஞ்சு போச்சு போல இருக்குக்கா, என்ன பாத்ரூம்குள்ள வச்சே பூட்டி வச்சுட்டாங்க. டேய் வாடா சமாளிப்போம், தாலி கட்டிட்டா போதும், அன்னபூரணியோட ஆட்டம் எல்லாம் அடங்கி போயிரும். இனி அன்னபூரணி நான் என்ன சொல்றேனோ அதை தான் கேட்டு நடக்கணும், பொண்ணல்ல நம்மளுக்கு கட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு மகா திமிரா பேசுறாங்க. எசக்கி மறுபடியும் வந்து மணமேடையில வந்து உட்கார்றாரு காயத்ரி பக்கத்துல. சிந்து ஐயோ இவன் வந்துட்டானே என்னடா பண்றது, அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயர் அப்பைன்னு பார்த்து, இந்தாம்மா திருமங்கல்யத்தை எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அச்சதை கொடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லி சிந்து கிட்ட தட்டை கொடுத்து அனுப்புறாரு ஐயர். சிந்து, இந்த தாலி உன் கையில வந்தாதானடா தாலி கட்டுவ, செழியன் வந்தாதான்டா தாலிய மணமேடைக்கு வரும் அப்படின்னு யோசிச்சு ஒரு ஒருத்தரா மெது மெதுவா போய் திருமங்கல்யத்திற்கு ஆசீர்வாதம் வாங்குறாங்க சிந்து. ஐயர் சொல்றாரு, என்னம்மா இன்னும் எம்புட்டு நேரம் ஆகும், சீக்கிரம் வா. இதோ வர்றேன் ஐயரே, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணாதான் காயத்ரியும் மாப்பிள்ளையும் நல்லா இருப்பாங்க, அதுக்குத்தான் எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சிந்து சொல்றாங்க. மகாவுக்கு சிந்து பண்ற எந்த விஷயமுமே ஒன்னும் புரியல. சிந்து தப்பு பண்ற மாதிரி எதுவுமே தோணல. ஏய் சிந்து சீக்கிரம் வா அப்படின்னு அதட்டுறாங்க மகா. இதோ வந்துடுறேன் அத்தை அப்படின்னு சிந்து எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கி முடிச்சிட்டு, ஐயோ எல்லார்ட்டையும் வாங்கி முடிச்சிட்டேன், திருமாங்கல்யத்தை ஐயர்ட்ட கொண்டு போய் கொடுத்தா தாலி கட்ட சொல்லிடுவாரு, இப்ப என்ன பண்றது அப்படின்னு பதட்டத்தோடையே ஐயர்ட்ட கொண்டு வந்து தட்டை கொடுக்குறாங்க. ஐயர் தாலியை எடுத்து மாப்பிள்ளை கையில குடுக்கற அளவுக்கு ரெடி ஆயிடுறாரு. பார்த்தா சிவாவும் ஆறுமுகமும் செழியனை கூட்டிக்கிட்டு கல்யாண மண்டபத்துக்குள்ள வந்துடுறாங்க. சிவா கத்துறாங்க, கல்யாணத்தை நிறுத்துங்க ஒரு நிமிஷம், செழியன் எங்கேயும் ஓடி போகல, செழியனை கடத்திட்டு போய் கட்டி போட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சிவா கத்துறாரு. வேகமா தரதரன்னு இழுத்துட்டு வந்து எசக்கி எந்திரி அப்படின்னு கத்தும்போது, டேய் சிவா சும்மா இரு, என் தம்பிக்கு ஆசை வார்த்தைய சொல்லி மணமேடை வரைக்கும் வர வச்சுட்டு தாலி கட்டுற நிமிஷத்துல எந்திரின்னு சொன்னா என்னடா அர்த்தம்? ஏன் எசக்கிக்கும் காயத்ரிக்கு கல்யாணம் நடந்தா என்ன தப்பு? ஓடி போனவன் ஓடி போனவனாரே இருக்கட்டும். டேய் எப்படா அவன் தப்பிச்சு வந்தான், அதுவும் இவங்க கையில மாட்டிருக்கான் அப்படின்னு மகா எசக்கிய திட்டுறாங்க. எனக்கும் அதான்க்கா தெரியல, எப்படி மாட்டிக்கிட்டோன்னு தெரியலையே, இன்னும் கொஞ்ச நேரம் சமாளிச்சிருந்தா தாலி கட்டியிருப்பனே அப்படின்னு எசக்கி புலம்புறாரு. உடனே சிந்து, எந்திரிங்க, அதான் காயத்ரிக்கு பிடிச்ச மாப்பிள்ள வந்துட்டாருல, அப்புறம் எதுக்கு நீங்க சும்மா உட்காந்துகிட்டு அப்படின்னு எசக்கிய எழுப்பி விட்டுட்டு செழியனை உட்கார வச்சு தாலியை கொடுத்து கட்ட வைங்க ஐயரே அப்படின்னு வேகமா கட்ட வைக்கிறாங்க. காயத்ரிக்கும் செழியனுக்கும் கல்யாணம் முடியுது. சிந்து, நீ நினைச்ச மாதிரியே சூப்பரா கல்யாணத்தை முடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி சிவா வாழ்த்துறாரு. காயத்ரி சொல்றாங்க, அண்ணி நீங்க சொன்ன மாதிரியே செழியனை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி அப்படின்னு காயத்ரியும் கை விரல் அசைவிலேயே நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. சிவா சொன்னதை கேட்டோன்னா மகா, ஏய் என்னடா சொல்றா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பிளான் பண்ணி செழியனை இங்க இருந்து கடத்திட்டு போய் கட்டி போட்டு வச்சிருந்தாங்க, அத சிந்து தான் அழகா கண்டுபிடிச்சு என்கிட்ட சொல்லுச்சு. சிந்து எப்பவுமே விளையாட்டுத்தனமா ஏதாவது குறும்பு பண்ணும், ஆனா இந்த தடவை காயத்ரிக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய தான் கட்டி வைக்கணும்ன்றதுக்காக சிந்து செஞ்ச இந்த வேலை ரொம்ப நல்ல வேலைமா. எசக்கிய காயத்ரி கல்யாணம் பண்ணியிருந்தா கூட காயத்ரி வாழ்க்கை நல்லா இருக்குமோ என்னமோ தெரியாது, ஆனா செழியனை கல்யாணம் பண்ணதுனால்தான் காயத்ரியோட வாழ்க்கை நல்லா இருக்கும். டேய் உனக்கு எதுக்குடா இது தேவையில்லாத வேலை, எல்லாம் இவ பார்த்த வேலைதானா? இருடி, உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துனாதான் என் வாழ்க்கை நல்லா இருக்கும். என் தம்பிக்கு நடக்க இருந்த கல்யாணத்தை இப்படி கெடுத்து விட்டாளே, எத்தனை திட்டம் போட்டோம், எல்லாத்தையும் இப்படி அழிச்சு முட்டுக்கட்டையா நின்னுட்டாளே அப்படின்னு சிந்து மேல மகாவுக்கு இன்னமும் ஆத்திரமும் கோபமும் வருது. சிந்து நேரா எசக்கி கிட்ட போய், என்ன உங்க திட்டம்லாம் தோத்து போச்சாக்கும்? நீங்க தான் திட்டம் போட்டதுன்னு நான் எப்பவே கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சிந்து எசக்கி கிட்ட சொல்றாங்க. சிந்து வேகமா வந்து எல்லார்கிட்டையும் காமிக்கிறாங்க. மாப்பிள்ளைய கடத்தினது எசக்கி தான். காயத்ரிய கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற ஆசையில மாப்பிள்ளைய திட்டம் போட்டு கடத்திருக்காரு எசக்கி அப்படின்னு சொன்ன உடனே பைரவி, சஞ்சய் நீ வா, இந்த எசக்கிய கைது பண்ணி கூட்டிட்டு போ. இப்படி ஒரு கல்யாணத்தை கெடுத்து இவர் மாப்பிள்ளை ஆகணும்னு நினைச்சிருக்காரு. மாப்பிள்ளைய கடத்திட்டு போறது சட்டப்படி குற்றம் தானே? ஒரு ஆளை கட்டி போட்டு கடத்திருக்கான், அதுக்கு சாட்சி இந்த போன்ல போட்டோ இருக்கு அப்படின்னு பைரவி சொன்ன உடனே சஞ்சய் எசக்கிய கையில விலங்கு மாட்டி ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போறாங்க. மகா கோவப்பட்டு கத்துறாங்க, ஏ சிந்து, என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் அடி வாங்க வச்சு அசிங்கப்படுத்தின, அந்த காயமே ஆறல, இன்னும் கோவம் இருக்கு. இப்போ என் தம்பிய போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டியா? என் தம்பி காயத்ரிய கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு என்னடி கஷ்டம்? நீ மட்டும் பொய் சொல்லி என் புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படின்னு மகா கத்துறாங்க. அத்தை, எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய நான் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணேன், அதுல தப்பு இல்ல. ஆனா நீங்க ஆள் கடத்தல் பண்ணி காயத்ரி வாய் பேச முடியாத பொண்ணு, அவளோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு பாத்திருக்கீங்க. எஸ்ஐகே மட்டும் காயத்ரியை கல்யாணம் பண்ணியிருந்தா அன்னபூர்ணி அத்தையோட நிலைமை என்னன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்காக தான் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சிந்து பேசுறாங்க. மகா சொல்றாங்க, இருக்குடி உனக்கு இதுக்கு எல்லாமே இருக்கு, என் கிட்ட நீ நல்லா மாட்டுவல அப்படின்னு மகா சபதம் போடுறாங்க. பாக்கலாம் அத்தை, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப காயத்ரி கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, சந்தோஷம். எசைக்கியும் ஜெயிலுக்கு போயிட்டாரு, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சிந்து சந்தோஷப்படுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.